வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நமஹ. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் 57வது சர்க்கம், திரிசங்குவின் வேள்வி. ராமனே, தன்னுடைய தோல்வியை நினைத்து தகிக்கும் இதயத்துடன் விஸ்வாமித்திரர் அடிக்கடி பெருமூச்சு விட்டுக்கொண்டு வசிஷ்டரிடம் பகைமை வளர்த்து கொண்டு அரசியுடன் கூட தென் திசைக்கு சென்று மிகவும் உன்னதமான கடுமையான நியமங்களோடு கூடிய தவத்தை செய்தார். காட்டில் கிடைக்கும் பழம் கிழங்குகளை மட்டும் புசித்து அடங்கிய மனத்துடன் பெரிய தவத்தை அனுஷ்டித்தார். நாளடைவில் சத்திய தர்மத்திலேயே மனத்தை செலுத்தியவர்களான புத்திரர்கள் பிறந்தார்கள். ஹவிஷ்யந்தன், மனுஷ்யந்தன், திருடநேத்திரன், மகாரதன் என்று அவர்களுக்கு பெயர். சரியாக 1000 ஆண்டுகள் நிறைந்தவுடன் தவச் செல்வரான விஸ்வாமித்திரரை பார்த்து உலக பிதாமகரான பிரம்மா பின்வரும் இனிமையான சொற்களை கூறினார். குசிகமைந்தரே, உங்களுடைய தவத்தினால் ராஜ ரிஷிகளுக்குரிய புண்ணிய லோகங்களை வென்றுவிட்டீர்கள். உன்னதமான தவத்தை செய்த நீங்கள் ராஜரிஷி என்று அறியப்படுவீர்கள். இவ்வாறு கூறிவிட்டு அனைத்து உலகங்களுக்கும் தலைவரான பிரம்மா உடன் வந்தவர்களையும் அழைத்து கொண்டு வான்வழியே பிரம்மலோகம் சென்று விட்டார். விஸ்வாமித்திரர் அதை கேட்டு வெட்கம் மேலிட பேச்சற்று போனார். மிகவும் துக்கத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட அவர் சினம் பொங்க இவ்வாறு கூறினார். அட, இவ்வளவு காலம் அருமையான தவம் செய்த பின்பும் தேவர்களும் முனிவர்களும் என்னை ராஜரிஷி என்றுதான் ஏற்றுக்கொள்கிறார்கள், பிரம்மரிஷி என்று கூறவில்லை. எனவே இதுவரை நான் செய்த தவம் பலனில்லாமல் போய்விட்டது என்று எண்ணுகிறேன். இவ்வாறு மனதிற்குள் எண்ணி மீண்டும் தவம் செய்ய முடிவு செய்தார். மகா தபஸ்வியான அவர் காகுத்தனே, தன்மானம் மிக்க அவர் கடுமையான தவத்தை மறுபடியும் மறுபடியும் மேற்கொண்டார். இதே காலத்தில் சத்தியம் தவறாதவனும் புலன்களை வென்றவனும் இக்ஷ்வாகு குலத்தோன்றலுமான திரிசங்கு என்று பெயர் பெற்றவன் அயோத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். நான் இந்த உடலுடனேயே தேவர்களின் உயர்ந்த இருப்பிடத்தை, அதாவது தேவலோகத்தை அடைய வேண்டும், அதற்காக வேள்வி நடத்த வேண்டும் என்ற எண்ணம் உண்டாயிற்று அவனுக்கு.
அவன் குலகுருவான வசிஷ்டரை அழைத்து தன் விருப்பத்தை தெரிவித்தான். மகாத்மாவான வசிஷ்டர் இது செய்யக்கூடியது அல்ல என்று மறுத்து கூறி திருப்பி அனுப்பியதும் அவன் திரிசங்கு தெற்கு திசை நோக்கிச் சென்றான். வேள்வி செய்து அதன் பயனாக மனித உடலுடன் தேவலோகம் செல்வது என்ற தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வசிஷ்டருடைய குமாரர்களை வேண்டிக் கொள்ளும் பொருட்டு அவர்கள் நீண்ட காலமாக கடுமையான தவத்தில் ஈடுபட்டிருந்த இடத்திற்கு போய் சேர்ந்தார். பேராற்றல் படைத்த திரிசங்கு ஒளி மிக்கவர்களும் புகழ் பெற்றவர்களுமான வசிஷ்டரின் 100 குமாரர்களும் தவம் செய்து கொண்டிருப்பதை பார்த்தான். ஆச்சாரியாருடைய புத்திரர்களான அந்த பெரியோர்களிடம் சென்று வரிசை கிரமமாக அவர்களை வணங்கி வெட்கத்தால் தலைகுனிந்து சற்று நேரம் பேச்சிழந்து நின்றான். கைகளை கூப்பிக்கொண்டு மகா மேன்மை தங்கி அவர்களை பார்த்து, நான் தங்கள் எல்லோரையும் சரணடைகிறேன், அடைக்கலம் கேட்கிறேன். நான் ஒரு மாபெரும் வேள்வி நடத்த விரும்பி குலகுருவான வசிஷ்டரிடம் கேட்டேன். உங்களுக்கு நலமே உண்டாகுக. அவர் மறுத்துவிட்டார். நீங்கள் அதற்கு அனுமதி அளிக்க வேண்டும். ஆச்சாரியாருடைய புதல்வர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம் செய்து பிரார்த்திக்கிறேன். தவம் புரியும் பிராமணர்களான உங்களை தலையால் வணங்கி யாசிக்கிறேன். இந்த உடல் உடனேயே நான் தேவலோகத்தை அடைய வேண்டும் என்ற என்னுடைய நோக்கம் நிறைவேறும் வகையில் நீங்கள் ஒருங்கிணைந்து யாகத்தை நடத்தி தர வேண்டும். வசிஷ்டர் மறுத்துவிட்டார். தவச் செல்வர்களே, குரு புத்திரர்களான உங்களைத் தவிர வேறு ஒரு புகழையும் நான் காணவில்லை. இக்ஷ்வாகு மன்னன் எல்லோருக்கும் அரச புரோகிதர்கள்தான் ஒரே புகலிடம். மெத்த அறிவுடையவர்களான புரோகிதர்கள் மன்னர்களை எப்போதும் பிரச்சனைகளிலிருந்து அக்கறை சேர்ப்பிக்கிறார்கள். உங்கள் தகப்பனாரோ என் கோரிக்கையை நிராகரித்து விட்டார். ஆகவே அவருக்கு பிறகு நீங்கள் எல்லோரும் தான் என் வணக்கத்திற்குரிய தெய்வம். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் 57வது சர்க்கம் முற்றிற்று. மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் தங்கள் அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டட்டும்.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.